Hi all, welcome back to Nishi Princess channel. நான் உங்கள் நந்தினி. ஸோ இந்த vlogல பார்த்தீங்கன்னா ஒரு வித்தியாசமாக நான் ட்ரை பண்ணியிருக்கேன், நோ குக்கிங் நோ நிஷிதா பற்றி. ஸோ இப்போ கொஞ்சம் நாளாக என்னோட ஃபன் காமெடி வீடியோஸ் பற்றி நானும் சொல்லியிருந்தேன். ஸோ அதை வந்துட்டு போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். நிறைய ரெஸ்பான்ஸ் இருக்குது, நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கேன். சப்ஸ்கிரிப்ஷனும் இன்க்ரீஸ் ஆகிட்டு இருக்கு. Really really happy. So எல்லாருமே ரெகுலராக என்னோட vlogs பாருங்க. இந்த லாங் வீடியோ வந்துட்டு இதுல கொஞ்சம் இன்ஃபர்மேட்டிவாவுமே இருக்கும், ஒரு ஃபன்னியாவுமே இருக்கும். ஸோ யூஸ்வலாக நம்ம டே டு டே லைஃப்ல வந்துட்டு நம்ம வெஜிடபிள்ஸ் வாங்க போவோம். ஸோ அங்கே நடக்கிற ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் இது எல்லா லேடிஸ்க்குமே இந்த எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தே இருக்கும். ஸோ அதை வந்துட்டு நாங்கள் ரீக்ரியேட் நாங்கள் வந்துட்டு எங்களோட ஸ்டைலில் நாங்கள் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பாருங்க, பார்த்து முடிச்சதுக்கப்புறம் எப்படி இருந்துச்சுன்றதை நான் பேசுகிறேன்.
என்னடா அப்போ காலையில இருந்து உக்காந்துக்கிறோம், ஒரு வியாபாரமே ஆகல. அப்போ இருமா, யாராவது காய் வியாபாரம் ஆச்சுன்னா பிச்சு வாங்கி தரமா உனக்கு, சரியா?
எங்க இருக்குடா காய் கடை?
மா வாமா வாமா.
தக்காளி எவ்வளவு விலைங்கக்கா?
அம்மா இது சின்ன தக்காளியா இருக்கிறதுனால ரெண்டு கிலோ ஐம்பது ரூபாய் வாங்கிக்கோமா, ஃப்ரெஷ்ஷா இருக்குதுமா.
ரெண்டு கிலோ ஐம்பது ரூபாவாக்கா? என்னக்கா அநியாயமா இருக்கே. மழை மழை கூட பெய்யல, நல்லா வெயில் தானே காயுதுக்கா.
ஏமா
தக்காளி விக்கிற விலைக்கு நீங்க என்ன?
அம்மா நானாம்மா விளைச்சல் பண்றேன், மார்க்கெட்ல என்ன சொல்றாங்களோ அந்த விலை சொல்றேம்மா. ஒரு அஞ்சு பாருமா, ஃப்ரெஷ்ஷா இருக்கு தக்காளி.
ஐயோ அவ்வளவு. ஐயோ எனக்கும் வேணாம் உங்களுக்கும் வேணாம், முப்பது ரூபாய் போட்டுக்கோங்கக்கா.
ஏமா அசலே வரல, எப்படிமா நீ கேக்குற தக்காளி?
ஏக்கா பாருங்க, பாத்து போடுங்கக்கா. எல்லா காயிலும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கிறேன்க்கா.
ஏண்டாமா விக்கிறதுக்கு தாம்மா நானும் வச்சுருக்கிற காய், நீ அசலுக்கே வெடிக்கலன்னா நான் எப்படிமா விக்கிறது?
ஐயோ, எங்க வீட்டுக்கார கொடுத்த காசுக்கு தானேங்கக்கா வாங்க முடியும்.
ஏண்டாமா நான் ஒரு வார்த்தை சொல்றேன், தப்பா நினைச்சுக்காத. மாலுக்கு போனா ஆன விலை விக்கிறாங்க, எங்க கிட்ட நாற்பது ரூபாய்னா ஐம்பது ரூபாய் விக்கிறாங்க. அங்க ஒரு வார்த்தை கூட கேட்காம வாங்கிட்டு வரீங்க. அதே எங்களை மாதிரி வியாபாரிங்க ஒரு அஞ்சு ரூபாய் வந்தா போதும், நாங்களும் விக்கிறோம். எங்க கிட்ட கோஜாடுறீங்களேம்மா.
அது சரிதாக்கா.
இன்னும் புள்ளைக்கு காலையில இருந்து பிஸ்கெட் கூட வாங்கி கொடுக்கலாமா, பசின்னு கேக்குறான்,
என்னமோ
Oh my god.
வியாபாரமே ஆகலமா.
தெரியுதுக்கா, என்ன பண்றதுக்கா, கையில இருக்கிற காசுக்கு தானே காய்கறி வாங்க முடியும்.
சரி உனக்கும் வேணாம் எனக்கும் வேணாம், நான் போடுற தரமா, நீ நாப்பத்தஞ்சு ரூபாய் குடுமா.
ஷூ நாற்பத்தஞ்சு ரூபாய்க்கெல்லாம் சரிப்பட்ட நூறு ரூபாய் தான் கொண்டு வந்திருக்கேன் நானு.
சரி நீ ஒரு கிலோ வாங்கிக்கோ போதும், எல்லாத்துலயும் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கிக்கோமா.
ரெண்டு கிலோ கொடுங்கக்கா, பரவாயில்ல. சரி நாற்பது ரூபாய் போட்டுக்கோங்க ரெண்டு கிலோக்கு. மத்ததெல்லாம் ப- பத்து பத்து ரூபாய் போட்டு கொடுங்க.
ஏடாமா எந்த காலத்துலடா இருக்கிற நீ? பத்து பத்து ரூபாய் கால் இன்னும் கேக்குறியாடாமா?
என்னக்கா இப்படி சொல்றீங்க? பத்து ரூபாய் போட்டு கொடுங்கக்கா. நான் எல்லாம் அப்பெல்லாம் பத்து ரூபாய் தான் வாங்குவேன்.
அம்மா கால் கிலோவே இப்ப எல்லாம் இருபது ரூபான்னு வித்துருக்காங்கடா.
ஐயோ இல்லக்கா, பத்து ரூபாய் போட்டு கொடுங்கக்கா. என்ன பண்றதுக்கா?
பத்து ரூபாய்க்கு இல்லடா கண்ணா, இங்க பாருடா, இவ்வளவு ஃப்ரெஷ்ஷா நீ பாத்துருக்கவே முடியாது.
ஐயோ பரவாயில்ல, பாத்து போட்டு கொடுங்கக்கா. வெயில் வேற காயுது, புள்ள வேற பாவம் பத்தி கழுவுது வேற, பாத்து போடுங்கக்கா. நீங்க
சரிடாமா பதினஞ்சு ரூபாய் போடுறேன்டா, கால் கால் கிலோ வாங்கிக்கடா. எனக்கும் வேணா உனக்கும் வேணாமா, புள்ளைக்கு நானுமே வாங்கி கொடுக்கணும்டாமா.
பதினஞ்சு ரூபாவா? அடக்கடவுளே, என்னக்கா இப்படி விக்க இப்படி விக்கிறீங்க? ஆன விலை குதிரை விலைன்னு விக்கிறீங்களேக்கா.
நான் அதை தாண்டா சொல்றேன், அதே பெரிய பெரிய இடத்துக்கு போனீங்கன்னா நீங்க இப்படி கேட்க மாட்டீங்க, வாங்கினாரேங்கடா.
நாங்க மாலுக்கே போக மாட்டோம்க்கா. என்னக்கா என் புருஷன் மாலுக்கும் கூட்டின்னு போறதில்ல, சினிமாக்கும் கூட்டின்னு போறதில்ல, நீங்க வேற சொல்றீங்களேக்கா.
இப்படி சொன்னா நான் எங்கடா போறது? சரிடா வா, நீயும் பெஜார் பண்ணிக்காத, எனக்கும் காலையில இருந்து வியாபாரம் ஆகல.
சரி பரவாயில்ல,
தக்காளி வந்துட்டு எவ்வளவுடா வேணும்?
ரெண்டு கிலோ நாற்பது ரூபாய் கொடுங்க.
ஆமா நாப்பத்தஞ்சு ரூபாய் சொல்லிட்டேன்டா.
நாற்பது ரூபாய்க்கா? இல்லக்கா, இல்லைன்னா பாருங்க, நான் பக்கத்து கடைக்கு போயிடுறேன்க்கா.
Oh my god.
பாருங்க, நாற்பது ரூபாய்க்கு ரெண்டு கிலோ போடுங்க, மத்ததெல்லாம் பத்து பத்து ரூபாய் போடுங்கன்னு சொன்னேன்.
இம்மா இந்த தக்காளி வந்துட்டு ரெண்டு கிலோ போட்டிருக்கேன்டாமா. இந்த தக்காளி சைடுல வச்சுக்கிறியா?
ரெண்டு ஆ, சரிங்கக்கா.
எல்லாம் இதெல்லாம் பத்து பத்து ரூபாய்க்கு ரெண்டு ரெண்டு காய் தாண்டா வரும்.
ஐயோ என்னங்கக்கா பத்து பத்து ரூபாய்க்கு ரெண்டு மூணு காய் போட்டு விடுங்கக்கா.
அம்மா நான் என்ன நீ கடை மூடிட்டு தாம்மா நான் போனோம் நானு.
போடுங்கக்கா. காய் காசு என்ன சும்மா வருதுக்கா? கஷ்டப்படுற காசு மழை ஆகுது.
ஏமா உன்னோட லாபம் ரெண்டாயிரம் ரூபாய் காய்மா இது.
பரவாயில்ல போடுங்கக்கா, ஃப்ரெஷ் ஆகுறது போடுங்கக்கா. பாத்து தக்காளி எல்லாம் கரெக்டா போட்டுக்கிறீங்களா இல்லையா?
ஃப்ரெஷ்ஷா தாம்மா இருக்குது, பார்த்தா தெரியும். வாங்குறது கம்மி காசுக்கு போஜாடின்னு இதை ஃப்ரெஷ்ஷா வேற கேக்குறியாடாமா நீ?
ஐயோ என்ன பண்றதுக்கா, எல்லாம் காசு தானக்கா.
இந்த பத்து பத்து ரூபாய்க்கு ரெண்டு காய் தான் வரும். உன் புருஷன் கிட்ட போய் சொல்லு ரெண்டு ரெண்டு காய் தான் வரும்னு சொல்லிட்டு.
ஏ, என்னக்கா அவர் வேற கத்துவாருக்கா, என்ன இவ்வளவு கம்மி காய் வாங்கி வந்துக்கிறியே அப்படின்னு. இவ்வளவு காசு கொடுக்குறேன்.
எல்லாம் கால் கால் கிலோடாமா.
ம் இது இல்லைங்களாக்கா தராசு கால் கிலோ நான் எப்படி நம்புறது?
அம்மா இதெல்லாம் நாங்க எடை போட்டு தாம்மா இது பண்றோம்.
பாருங்க, இவ்வளவு பெரிய கத்திரிக்காய் போடுறீங்க, முட்டெல்லாம் இருக்குது பாருங்க, ஓட்டையாகுது இங்க. இதெல்லாம் ஃப்ரெஷ் ஆகுது வேறன்றீங்க.
ஃப்ரெஷ்ஷா தாண்டாமா காலையில மார்க்கெட்ல இருந்து வாங்கிட்டு வந்திருக்கேன் நானு. ஏமா இப்படி கோஜாடுறியம்மா? வந்த முதல் வியாபாரியே நீதாம்மா.
இல்லக்கா, பாத்து போடுங்க இல்லையாக்கா.
அம்மா நல்லாதாம்மா இருக்குது, போட்டுன்னு போமாமா. இப்படி கோஜாதாடுமா? உன் வீட்டுல எப்படிதாம்மா இல்ல வாங்குறதே என்ன ஒரு ஒரு கிலோ ரெண்டு கிலோனா கூட பரவாயில்ல.
பாருங்கக்கா. சரி சரி போடுங்கக்கா, டைம் வேற ஆகுது, வீட்டுல போயிட்டு சமைக்கணும் வேற நான்.
பத்து பத்து ரூபாய் கேட்டுட்டு நீ கோஜாடுறியம்மாமா. எது எதுமா காய் வேணும்?
எல்லா காயும் போடுங்கக்கா.
அம்மா காசு வச்சுக்கிறியாடாமா?
காசெல்லாம் இருக்குது போடுங்கக்கா. நீங்க வேற ஏன்க்கா காமெடி பண்ண அது கேக்குறேன் நானே, நீங்க வேற காமெடி பண்ண.
நூறு ரூபாய் தான் எடுத்துட்டு வந்துக்கிறேன் நீடாமா.
அப்படி சொன்னாதான்க்கா நீங்க காய் போடுவீங்க, அதுதான்க்கா நான் சொன்னேன்.
அம்மா இப்ப எவ்வளவு ஆச்சுன்னு பாத்துக்கடா.
கத்திரிக்காய் அப்புறமா இதோ புடலங்கா போடுங்கக்கா.
அம்மா புடலங்காய் இது வந்துட்டு நாற்பது ரூபாய்மா கேஜி. இதை நான் வாங்குறதா இருந்தா முழுசா வாங்க, ஏன்னா இதை உடைச்செல்லாம் கொடுக்க முடியாதுமா.
ஐயோ என்னக்கா, பாதி கட் பண்ணி கொடுங்கக்கா.
அது எப்படி இந்தடாமா இது பத்து ரூபாய்.
ஐயோ தினக்கா பொசு பொசு முள்ளு வேற போகுதுக்கா. இருங்க நான் புடலங்காய் எல்லாம் நான் செஞ்சதே இல்லக்கா.
அம்மா புடலங்காய் இதுக்கு முன்னாடி வாங்கிருக்கியாமா நீ? இது அதுக்குதான் புடலங்காய் இப்படிதாம்மா இருக்கும்.
ஆமாக்கா, நான் புடலங்காய் நீட் நீட்டா அந்த பச்சை கலர்ல இருக்குமே அப்படி பார்த்தேன். இது என்ன புது காயா இருக்குது?
அம்மா அது சொரக்காமா, பச்சை கலக்கா வாங்கிக்கிறியாடாமா?
ஆமாவா? பாவக்காவும் போடுங்க, பீட்ரூட் போடல, பீட்ரூட் போடுங்க, கோஸ் போடுங்க.
நீ கேக்குற எல்லா காயும் பத்து ரூபாய்க்கு இப்படிதாம்மா வரும். இதெல்லாம் ஒண்ணு ஒண்ணுதான் வரும், பத்து பத்து ரூபாய்க்கு. பீட்ரூட் ஒண்ணுதான் வரும்.
ஐயோ ரெண்டு போடுங்கக்கா, பீட்ரூட் கோஸ் ஒன்று போடுங்கக்கா.
அம்மா இது இருபது ரூபாய்மா. நீ வாங்கினா வாங்க ஆகாதுமா.
பதினஞ்சு ரூபாய் போடுங்கக்கா. பதினஞ்சு ரூபாய்க்கா லாஸ்ட்ல.
அம்மா என்ன கோவப்பட வைக்காதம்மா.
அக்கா பதினஞ்சு ரூபாய்க்கா போடுங்கக்கா, பதினஞ்சு ரூபாய்க்கு அக்கா குடுங்கக்கா, என்ன பண்றதுங்கக்கா?
இருபது ரூபாய் நீ
ஐயா சரி போட சொல்றீங்க.
இருபது ரூபாய் அவ்வளவுதாம்மா. காலையில வந்திருக்க முதல் வியாபாரி நீயே கோவப்படாத. வெங்காயம் எவ்வளவுமா வேணும்?
வெங்காயம் ஒரு கேஜி போடுங்க. எவ்வளவு சொன்னீங்க வெங்காயத்தை?
வெங்காயம் நூறு ரூபாய் கிலோமா.
நூறு ரூபாய் கிலோ?
இது சின்ன வெங்காயம்ன்றதுனால ஐம்பது ரூபாய் கிலோ.
ஆஹ் அடியாத்தி, என்னப்பா இவ்வளவு விக்கிறாங்களே எப்பா சாமி.
வாங்கினா வாங்க, விட்டா விடு. அம்மா எல்லாமே நல்ல வெங்காயம் தான்.
நல்லதா பாத்து போடுங்கக்கா.
வெங்காயம் வாங்கிக்கிறியாமா இதுக்கு முன்னாடி?
வாங்கிருக்கேன்க்கா. என்னக்கா நீங்க வேற வெங்காயம் வாங்கலையா, அது விலை கூட வாங்கலையா?
பார்த்தாலே தெரியலையாம்மா நல்ல வெங்காயம் பெரிய வெங்காயம்னு.
அப்புறமா அங்க போயிட்டு எங்க மாமியார் வேற திட்டுவாங்க சரிங்களா? வெங்காயம் சரியா பாத்து வாங்கிட்டு வரியா, என்னத்த காசு எடுத்துட்டு போலான்ட்டு எங்க மாமியார் திட்டுவாங்க என்ன.
இந்தாம்மா எல்லாம் போட்டமா. எவ்வளவு தெரியுமா? இருபது, இது ஒரு பத்து, இது ஒரு பத்து, இது ஒரு பத்து, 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 இன்னும் அது ஒரு இருபது ஐம்பது ரூபாய், இது ஒரு பத்து ரூபாய்.
ஐம்பது ரூபா நாற்பது ரூபாக்கா? என்னக்கா நாற்பது ரூபாய் இல்லக்கா, வச்சுக்கோங்கக்கா, வேணாம்க்கா.
நான் நாப்பத்தஞ்சு ரூபாய் தான் சொல்றேன்.
நாற்பது ரூபான்னு சொல்லி தான் போட்டீங்க, அதுதான் எடுத்துட்டேன்.
சரி போனா போட்டா நாற்பது ரூபாய் போட்டுக்கிறேன். எல்லாம் சேர்த்து நூத்தி ஐம்பது ரூபாய் குடுமா.
நூத்தம்பது ரூபாய்.
சோறு வாங்கி தரணுமா குழந்தைக்கு? இன்னும்
அதான்க்கா எனக்கு பணம் எங்க வச்சேன்னு தேடின்றேன். இருங்க ஒரு நிமிஷம், பணம் அதான் தேடி நிக்கிறாங்கக்கா, எங்க வச்சேன்னா?
பணமே எடுத்துன்னு வரலையா? பணம் எடுத்துன்னு வரலாம் இல்லையா? பேக தூக்கிட்டு வந்துட்ட.
ஐயோ என்ன பண்றதுங்கக்கா, இருங்க எங்க வீட்டுக்காரர்கிட்ட கேட்டு போன் பேல பணம் சொல்றேன்.
ஏமா போன் பே இருக்குதானே, என்கிட்ட இருக்குதான்னு கேட்கணும் தானே.
உங்ககிட்ட இருக்குதுங்கக்கா போன் பே.
இந்த காலத்துல இவங்கள மாதிரி ஆளுங்க வச்சுன்னு இருந்தா வந்தா என்ன பண்றது? போன் பே வச்சிருந்தா இருக்கணும்.
சரி இருங்க, நான் போன் பே பண்றேன். அது நூறு ரூபாய் தான் இருக்கும், பண்றேன்.
நூத்தி ஐம்பது ரூபாமா.
நூத்தம்பது ரூபாவா? சரி இருங்கக்கா. ஏங்க ஒரு நூத்தம்பது ரூபாய் போன் பே பண்ணுங்க காய்கறி வாங்குறதுக்கு. பணம் வீட்லயே விட்டுட்டு வந்துட்டுக்கிறேங்க.
எந்த பொண்ணு நம்பி அப்படிதான் கடைக்கு அனுப்புறாங்களோ தெரியலையே.
ஆமாங்க. ஆ சரிங்க, அனுப்பிச்சு கொடுங்க. ஆ
Seven six one seven six one nine two one eight six seven four.
ஆ சொல்லுங்க. ah nine two one eight six seven ஃபோரா? சரிங்கக்கா.
ஆயிடுச்சு பாருங்கக்கா. ஐயக்கோ.
இருமா, மெசேஜ் வரல, உக்காருமா. உனக்கு நான் காத்திருந்தெல்லாம் காத்துருமா ரெண்டு நிமிஷம்.
கடவுளே, இந்த அக்கா வேற தொல்லையா போச்சு.
ஏமா நெட்வொர்க் போச்சு, நெட்வொர்க் இல்ல, இருமா நெட் ஆன் பண்றேன்.
சீக்கிரம்க்கா, புளிய வேற தூக்கிட்டு போனா அவ்வளவு தூரம் வேற.
ஆஹ் வந்துச்சுமா வந்துச்சுமா.
வந்துச்சுங்களா? சரிங்கக்கா. டெய்லி கடை போடுறீங்களாக்கா இங்கதான்?
தயவு செஞ்சு டெய்லி வந்து போஜாடாதம்மா இந்த மாதிரி.
சரிங்கக்கா, ஏதோ சொன்னீங்க.
ஸோ பாத்தீங்க இல்லைங்களா? இதுல வந்துட்டு மெயினா நான் அதுல ரெண்டு வாட்டி சொல்லியிருப்பேன். ஸோ நம்ம பெரிய பெரிய மால்ஸ்க்கெல்லாம் போவோம், அது வந்துட்டு ரியல் ஃபேக்ட் தான், எல்லாருக்குமே தெரியும் அது. ஸோ அங்க வந்துட்டு வந்துட்டு எம்ஆர்பி அதுல போட்டிருக்க ப்ரைஸை மட்டும் அங்க போயிட்டு நம்மளால பார்கெயின் பண்ண முடியாது, இதை கம்மி பண்ணி கொடுங்கன்னு கேட்க முடியாது. ஒரு எல்லாமே எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம் தான் இல்லைங்களா? ஸோ அது கரெக்டா நான் சொல்லியிருப்பேன். என்னன்னு பாத்தீங்கன்னா இது ரியல் ஃபேக்ட்டுங்க. ஸோ அன்னாட எவ்ரிடே அவங்க டே டு டே லைஃபுக்கோசரம் ஏர்ன் பண்ணி சாப்பிட்றவங்க நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி சின்ன காய்கறி கடையை வச்சுட்டு நிறைய பேர் கஷ்டப்படுறவங்க இருக்காங்க. நம்ம வந்துட்டு அவங்களுக்கு தான் ஹெல்ப் பண்ணணும், அவங்க சொல்ற ப்ரைஸை கொடுக்கணும். ஸோ நம்ம என்ன பண்ணுவோம், பெரிய பெரிய மால்ஸ்ல ஆல்ரெடி பிக் ஷாட்டா இருக்கிறவங்க கிட்ட வந்துட்டு நம்ம போயிட்டு அவங்க சொல்ற ப்ரைஸை வந்துட்டு கொடுத்துட்டு அப்படியே வாங்கிட்டு வந்துடும். அங்க வந்துட்டு பார்கெயின் பண்ணா ஐயோ நம்மளோட ப்ரெஸ்டேஜ் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம யோசிக்குவோம். அதே இந்த மாதிரி இருக்கிற ஆளுங்கிட்ட வந்துட்டு நம்ம என்ன பண்ணுவோம், பார்கெயின் அவங்களுக்கு நிஜமாவே பாத்தீங்கன்னா கிடைக்கிறதே அந்த ஃபைவ் ருபீஸ் டென் ருபீஸ் மட்டும் தாங்க கிடைக்கும். ஸோ ஒரு ஹாஃப் கிலோ வெஜிடபிள் வித்தா அவங்களுக்கு அதிகமா எதுவுமே கிடைக்காது. நான் பேசியிருக்க ரொம்ப பேர்கிட்ட நான் பேசியிருக்க வெஜிடபிள் ஷாப் இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரி சின்ன சின்ன கடையில இருக்கிறவங்க அவங்களாம் நிறைய லாபத்துக்கு விற்கவே மாட்டாங்க. ஸோ இந்த வீடியோ வந்துட்டு மெயினா அவங்களுக்கோசரம் மட்டும்தான். இன்னொரு வாட்டி நீங்க வந்துட்டு யாரா வேணா இருக்கட்டும், நம்ம வந்துட்டு இந்த மாதிரி சின்ன சின்ன வெஜிடபிள் ஷாப்ல வாங்குறோம் அப்படின்னா நிறைய பார்கெயின் பண்ண போவாதீங்க. அவங்க மிஞ்சி போனா அஞ்சு ரூபாய் இல்ல பத்து ரூபாய் வச்சு அவங்களோட லாபம் அன்னைக்கு தினம் அவங்களோட பொழப்பு ஓடணுன்றதுக்கு மட்டும்தான் வச்சு விற்கிறாங்க. ஸோ அவங்களுக்கிட்ட வந்துட்டு நம்ம நிறைய பார்கெயின் பண்ண வேணாம்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஏதோ என்னால முடிஞ்ச டிஃப்ரெண்டா நாங்க ட்ரை பண்ணியிருக்கோம். ஸோ இதே மாதிரி மோட்டிவேட் பண்ணிட்டே இருங்க, அப்பதான் நான் என்னால அடுத்தடுத்த இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்ஸ் பண்ண முடியும். ஸோ இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு, மோட்டிவேஷனா இருந்துச்சா, நல்லா இருந்துச்சா, இல்லை இன்னும் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணிருக்கணும் நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்க எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. நிறைய கமெண்ட்ஸ் யாருமே பண்ணிட்டு இல்ல, வீடியோஸ் பாக்குறீங்க கமெண்ட் பண்றது இல்ல. கமெண்ட் பண்ணாதானே எனக்குமே தெரியும் நான் ஏதாவது இம்ப்ரூவ் பண்ணணுமா, சேஞ்சஸ் பண்ணணுமா, வேற ஏதாவது டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணணுமான்றது எனக்கும் தெரியும். So don't forget to like, share and subscribe to Nishi Princess channel. நிஷிதாக்கு support பண்ணுங்க. இதே மாதிரி நிஷி பிரின்சஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டே இருங்க, வாட்ச் பண்ணுங்க. Thanks for வாட்சிங். See you next video. Tata, bye.